சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜை அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் சுவிஸ் தமிழர் 25வது தடவையாக வழங்கும் புத்தாண்டும் புது நிமிர்வும் 2026 நிகழ்வு. சூரிச் நகரில் வீட்டு பற்றாக்குறை மக்களின் முதன்மை கவலையாக மாறியது. சென்காலன் கண்டோனில் ஒரே நாளில் 5 கொள்ளை சம்பவங்கள் பதிவு. சூசி அருகே கார் லொரி மோதி விபத்து, நெடுஞ்சாலை நுழைவு பாதை 2 மணி நேரம் மூடல். சுவிட்சர்லாந்தில் காய்ச்சல் பரவல் தீவிரம், ஒரே வாரத்தில் 22% உயர்வு. சுவிட்சர்லாந்தில் ஷியா லிப்டில் இருந்து விழுந்த நபர் தொடர்பில் விசாரணைகள் தீவிரம்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், SMTS jewellery சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல, ஸ்டைலையே மாற்றுங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். swiss tamil TV சார்பில் உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கும், குறிப்பாக சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் தமிழ் சமூகத்தினருக்கும் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு இனிய வாழ்த்துக்கள். கடந்த ஆண்டில் பல சவால்களையும் மாற்றங்களையும் எதிர்கொண்ட நாம் புதிய நம்பிக்கைகளோடும் எதிர்பார்ப்புகளோடும் இந்த புதிய ஆண்டை வரவேற்போம். 2026ஆம் ஆண்டு அமைதி, நல்லிணக்கம், ஆரோக்கியம் மற்றும் பொருளாதார முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக அமைய வேண்டும் என்பதே எங்களின் மனமார்ந்த விருப்பம். கல்வி, கலாசாரம், சமூக ஒற்றுமை மற்றும் ஊடகத்துறைகளில் தமிழர்கள் மேலும் முன்னேறி தங்களின் அடையாளத்தையும் மொழி மரபையும் வலுப்படுத்தும் ஆண்டாக இந்த வருடம் திகழ வேண்டும். சுவிஸ் தமிழ் மக்களின் குரலாக உண்மையான செய்திகளை நம்பகத்தன்மையோடு வழங்கும் ஊடகமாக swiss tamil TV தொடர்ந்து செயல்படும். உங்கள் ஆதரவோடு 2026ஆம் ஆண்டிலும் சமூகத்துக்கு பயனுள்ள செய்திகள், நிகழ்ச்சிகள் மற்றும் தகவல்களை வழங்குவோம் என்ற உறுதியையும் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புதிய ஆண்டு உங்கள் குடும்பங்களுக்கு சந்தோஷம், பாதுகாப்பு மற்றும் வளமான எதிர்காலத்தை கொண்டு வரட்டும். அனைவருக்கும் இனிய 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சுவிட்சர்லாந்தின் ஒப்வால்டன் கேண்டோனில் இடம்பெற்ற ஷியர்லிப்ட் விபத்து தொடர்பாக அந்த கேண்டோனின் காவல்துறை புதன்கிழமை தகவல் வெளியிட்டுள்ளது. விபத்திலே காயமடைந்த நபர் உடனடியாக ரேகா மீட்பு ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. காவல்துறையின் குறிப்பின்படி அந்த நபர் மற்ற பயணிகளோடு சேர்ந்து டிஸ்டல்போடன் பகுதியிலிருந்து எசெக் நோக்கி செல்லும் ஷியர்லிப்டில் ஏறியுள்ளார். முதல் தூணை அடைவதற்கு முன்பே சுமார் 8 மீட்டர் உயரத்திலிருந்து அவர் திடீரென கீழே விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விழுதலுக்கான காரணம் இதுவரை தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இது நடந்ததாக எந்த அறிகுறியும் இல்லை என்று காவல்துறை கூறியுள்ளது. சம்பவம் குறித்து விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதால் கீஸ்டோன் ATS செய்தி நிறுவனத்துக்கு மேலதிக விவரங்களை அதிகாரிகள் வழங்கவில்லை. மேலும் காயமடைந்த நபரின் உடல்நிலை அல்லது காயங்களின் தன்மை குறித்த தகவல்களும் இதுவரை வெளியிடப்படவில்லை. சுவிட்சர்லாந்தில் பனிச்சறுக்கு மற்றும் மலைப்பகுதி சுற்றுலா பருவங்களில் சுயலிப்ட் பயணங்கள் அதிகமாக இருக்கும் நிலையில் பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்து இந்த சம்பவம் மீண்டும் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஆண்டின் கடைசி வாரத்தில் சுவிட்சர்லாந்து மற்றும் லீக்டென்ஸ்டைன் ஆகிய நாடுகளில் ஆய்வகங்களில் உறுதிப்படுத்தப்பட்ட காய்ச்சல் நோயாளிகள் எண்ணிக்கை 2900 பதிவாகியுள்ளது. இதற்கு முந்தைய வாரத்தோடு ஒப்பிடுகையில் காய்ச்சல் பாதிப்பு சம்பவங்கள் கிட்டத்தட்ட 22% உயர்ந்துள்ளன. கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு பிந்தைய நாட்களில் சுவிட்சர்லாந்தின் பொது சுகாதார அலுவலகமான FOPH வெளியிட்ட தகவலின்படி 1 லட்சம் மக்களுக்கு சராசரியாக 31.9 காய்ச்சல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதன் மூலம் நாட்டில் குளிர்கால காய்ச்சல் பரவல் வேகமாக அதிகரித்து வருவது தெளிவாகிறது. கண்டோன்கள் வாரியாக பார்க்கும்போது பாசல் ஸ்டாட் கண்டோனில் 1 லட்சம் மக்களுக்கு 59.59 சம்பவங்கள் பதிவாகி அதிக பாதிப்புள்ள பகுதியாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜோரா கண்டோனில் 53.45 மற்றும் ஷாப்ஹவுசன் கண்டோனில் 51.88 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. மறுபுறம் ஒப்வால்டன் கண்டோனில் 1 லட்சம் மக்களுக்கு 5.04 சம்பவங்கள் மட்டுமே பதிவாகி குறைந்த பாதிப்பு கொண்ட பகுதியாக உள்ளது. இதேபோல் அப்பென்சல் இனரோடன் மற்றும் அப்பென்சல் அவசரோடன் கண்டோன்களிலும் காய்ச்சல் சம்பவங்கள் குறைந்த அளவிலேயே காணப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் குளிர்காலத்தில் சுவிட்சர்லாந்தில் இன்ஃபுளுன்சா பரவல் அதிகரிப்பது வழக்கமான ஒன்றாக இருந்தாலும் இந்த ஆண்டின் இறுதிப் பகுதியில் ஏற்பட்ட திடீர் உயர்வு சுகாதார வட்டாரங்களை கவலைக்குள்ளாக்கியுள்ளது. குறிப்பாக வயோதிபர்கள், குழந்தைகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும் என சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். தடுப்பூசி, சுத்தம் மற்றும் கூட்டமான இடங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் போன்றவை காய்ச்சல் பரவலை கட்டுப்படுத்த உதவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை பிற்பகலில் சுவிட்சர்லாந்தின் கிரவுண்டன் கண்டோனில் உள்ள ஆல்புலா பிராந்தியத்தின் லென்ஸ் பகுதியில் நடந்த விபத்தில் 20 வயது இளைஞர் ஒருவர் ஓட்டிச் சென்ற கார் சாலையை கடக்க முயன்று 9 வயது சிறுவன் மீது மோதியுள்ளது. இந்த விபத்தில் அந்த சிறுவனுக்கு தோள்பட்டை எலும்பில் முறிவு ஏற்பட்டுள்ளதாக கிரவுண்டன் கண்டோன் காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த பாராமெடிக்கல் பணியாளர்கள் சிறுவனுக்கு முதலுதவி செய்து அருகிலுள்ள மருத்துவ நிலையத்துக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு அவருக்கு தேவையான சிகிச்சைகள் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து எவ்வாறு நிகழ்ந்தது என்பது குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக சாலையை கடக்கும் போது ஏற்பட்ட சூழ்நிலைகள், வாகனத்தின் வேகம் மற்றும் ஓட்டுநரின் கவனம் போன்ற அம்சங்கள் குறித்து ஆராயப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குடியிருப்பு பகுதிகளில் வாகன ஓட்டுநர்கள் கூடுதல் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டிய அவசியத்தை மீண்டும் நினைவூட்டுவதாக அமைந்துள்ளது. டிசம்பர் 31ஆம் தேதி புதன்கிழமை காலை அன்று சுமார் 6:45 மணியளவில் சுவிட்சர்லாந்தின் சுரண்டல் ஸ்ட்ராசே பகுதியில் நடந்த விபத்தில் ஒரு கார் மற்றும் ஒரு லொரி நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. சுரண்டல் ஸ்ட்ராஸில் இருந்து தெற்கு திசையில் செல்லும் A2 நெடுஞ்சாலையில் இடதுபுறமாக திரும்ப முயன்ற காரின் ஓட்டுநர் அதே சாலையில் சூசி நகரிலிருந்து ஜென்சி நகர் நோக்கிச் சென்ற லாரியோடு மோதியதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் கார் ஓட்டுநர் காயமடைந்த நிலையில் அவசர சேவை 144 மூலம் முன்னெச்சரிக்கையாக மருத்துவ பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். விபத்தில் ஈடுபட்ட இரு வாகனங்களும் கடுமையாக சேதமடைந்து இயக்க முடியாத நிலையில் இருந்ததால் அவை சம்பவ இடத்திலிருந்து அகற்றப்பட்டன. விபத்து மற்றும் அதன் பிந்தைய மீட்பு சுத்தம் செய்யும் பணிகள் காரணமாக நெடுஞ்சாலை இணைப்பு பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதன் காரணமாக ஜூசி நகரின் தெற்கு திசை நோக்கிச் செல்லும் நெடுஞ்சாலை நுழைவு பாதை சுமார் 2 மணி நேரம் மூடப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்தில் ஜூசி தீயணைப்பு படையினர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். ஆரம்ப கணக்கீட்டின்படி இந்த விபத்தில் ஏற்பட்ட சொத்து சேதம் சுமார் 70,000 சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. காலை நேரங்களில் நெடுஞ்சாலை சந்திப்புகளில் கூடுதல் கவனம் அவசியம் என்பதை இந்த விபத்து மீண்டும் நினைவூட்டுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
பீல் மாநகரில் AK super market வழங்கும் மளிகை பொருட்கள் மற்றும் கடல் உணவுகளின் அதிரடி மலிவு விற்பனை. அனைத்தும் நம்ப முடியாத விலைக்கழிவுகளுடன். மேலும் 2026 ஆண்டுக்கான தங்க நகை சேமிப்பு திட்டத்தையும் ஆரம்பித்துள்ளார்கள். சேமிப்பு திட்டத்தில் இணைந்து கொள்வோர் உங்கள் தேவைக்கேற்ப தங்க நகைகள் மட்டுமின்றி விமான பயணச்சீட்டு அல்லது பணமாக பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு. சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ 17, 8005, சூரிச்.
டிசம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலன் கண்டோனில் 5 கொள்ளைச் சம்பவங்கள் நடந்துள்ளதாக கண்டோன் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த கொள்ளைகள் சில கிறிஸ்துமஸ் பண்டிகை நாட்களில் நடைபெற்றதாகவும் சில நடப்பு வாரத்தில் நடந்ததாகவும் காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. பல இடங்களில் கொள்ளையர்கள் பணத்தை திருடியுள்ள நிலையில் திருடப்பட்ட பொருட்களை விட ஏற்பட்ட சொத்து சேதம் அதிகமாக இருப்பதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். சில சம்பவங்களில் மட்டும் சேதம் பல ஆயிரம் சுவிஸ் பிராங்குகளை எட்டியுள்ளது. வாரத்தின் தொடக்கத்தில் மேஸ்வில் பகுதியில் உள்ள தனியார் வீடு ஒன்றில் கொள்ளை நடந்துள்ளது. வீட்டின் கதவை உடைக்க மேற்கொண்ட முயற்சி தோல்வியடைந்த பின்னர் ஜன்னல் வழியாக வீட்டுக்குள் நுழைந்த கொள்ளையர்கள் வீட்டை முழுமையாக சோதனை செய்து தற்போது வரை துல்லியமாக தெரியாத பொருட்களை திருடிச் சென்றுள்ளனர். அதேபோல் வார இறுதி நாட்களில் சென்காலன் கேப்பல் பகுதியில் உள்ள தேவாலயத்தோடு இணைந்த பங்கு மையத்திலும் கொள்ளை நடந்துள்ளது. அங்கு வைத்திருந்த கொஃபி நிதியிலிருந்து பணம் திருடப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் ஜன்னல் மற்றும் பல கதவுகள் உடைக்கப்பட்டதால் பல ஆயிரம் பிராங்குகள் அளவுக்கு சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் டியட்ஃபுட் பகுதியில் உள்ள மற்றொரு தனியார் வீட்டிலும் கொள்ளை முயற்சி நடந்துள்ளது. ஜன்னலை உடைத்து வீட்டுக்குள் நுழைந்த கொள்ளையர்கள் எதையும் திருடாமல் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். இருப்பினும் இந்த சம்பவத்தில் சுமார் 1000 பிராங்குகள் மதிப்பிலான சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்காலன் நகரில் திங்கட்கிழமை மாலை முதல் செவ்வாய்க்கிழமை காலை வரை ஓர் உணவகத்தில் கொள்ளை நடந்துள்ளது. அங்கிருந்த பணப்பை திருடப்பட்டதோடு ஜன்னல் உள்ளிட்ட பகுதிகள் சேதப்படுத்தப்பட்டதால் குறிப்பிடத்தக்க அளவில் சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அல்ஸ்டாட்டன் பகுதியில் உள்ள பல்மாடி குடியிருப்பு ஒன்றின் அடித்தள அறையிலும் கொள்ளை சம்பவம் பதிவாகியுள்ளது. கடந்த 10 நாட்களுக்குள் அங்குள்ள ஒரு பகுதியை உடைத்து நுழைந்த கொள்ளையர்கள் சேதம் ஏற்படுத்தியுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த கொள்ளை சம்பவங்கள் தொடர்பாக சென்ட் காலன் கண்டோன் போலீஸ் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறது. பண்டிகை காலங்களில் வீடுகள் மற்றும் பொது இடங்களில் பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என பொதுமக்களுக்கு காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. சுவிஸ் தமிழர் சமூகத்தின் முக்கியமான பண்பாட்டு நிகழ்வுகளில் ஒன்றான புத்தாண்டும் புது நிமிர்வும் 25வது தடவையாக ஜனவரி 1ஆம் தேதி இன்று வியாழக்கிழமை சுவிட்சர்லாந்தில் கோலாகலமாக ஆரம்பமாகி நடைபெறுகிறது. இந்த விழா பிற்பகல் 3 மணி முதல் டியேட்டிகோன் நகரில் உள்ள ஸ்டட்டாலே டியேட்டிகோனில் நடைபெறுகிறது. விழாவில் சுவிஸ் தமிழர் சமூகத்தின் சிறப்பு நிகழ்ச்சிகள் இடம்பெறுகின்றன. இசை, பாடல், நடனம் மற்றும் கலாசார நிகழ்ச்சிகள் மூலம் தமிழர் பாரம்பரியமும் ஒற்றுமையும் மேடையேறும் வகையில் இந்த நிகழ்ச்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தாண்டு விழாவில் இலங்கை மற்றும் ஐரோப்பாவைச் சேர்ந்த பிரபல பாடகர்கள், இளம் கலைஞர்கள் மற்றும் இசைக்குழுக்கள் பங்கேற்று சிறப்பிக்கின்றனர். சாரங்கி லைவ் மியூசிக் பேண்ட் வழங்கும் இசை நிகழ்ச்சி விழாவின் முக்கிய அம்சமாக இருக்கும் என ஏற்பாட்டாளர்கள் முன்னதாக தெரிவித்திருந்தனர். மேலும் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் கவரும் வகையில் பல்வேறு கலாசார நிகழ்ச்சிகளும் இந்த நிகழ்வில் இடம்பெறுகின்றன. இந்த நிகழ்ச்சியை தமிழர் ஒருங்கிணைப்பு குழு ஏற்பாடு செய்துள்ளதோடு பல்வேறு தமிழ் வர்த்தக நிறுவனங்களின் பேராதரவோடு இது இடம்பெற்றுக் கொண்டுள்ளது. இந்த நிகழ்வுக்கு பிரதான ஊடக அனுசரணையாக சுவிஸ் தமிழ் ஊடகத்தின் சார்பில் swisstamiltv தனது பங்களிப்பை வழங்கியுள்ளது. சுவிஸ் தமிழர்களின் அடையாளம், ஒற்றுமை மற்றும் கலாசாரத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் நோக்கில் இந்த 25வது ஆண்டு விழா முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த நிகழ்வில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் சரிகமப வெற்றியாளர் கில்மிசா, சூப்பர் சிங்கர் போட்டியாளர் பாலாஜி, எழுச்சி குயில் தானிகா, கானக்குயில் கனிஷா ஆகியோர் சினிமா மற்றும் எழுச்சி பாடல்களை பாடுகின்றனர். இது மாத்திரமின்றி லீட்ஸ்டால் ரமேஷ் நாடக குழுவினர் வழங்கும் நகைச்சுவையுடன் கூடிய விழிப்புணர்வு மேடை நாடகமும் அரங்கேறுகிறது. அரங்கத்தின் நிகழ்ச்சி தொகுப்பாளர்களாக திரு கவிதரன் அவர்களும் திருமதி சர்விகா ரஜீசன் அவர்களும் தமது வழக்கமான பாணியில் திறம்பட மேற்கொள்கின்றனர். நுழைவு கட்டணம் 15 சுவிஸ் பிராங்குகள் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் குடும்பங்களோடு வந்து புத்தாண்டை மகிழ்ச்சியோடு கொண்டாட அனைவரையும் அழைப்பதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருந்தனர். புத்தாண்டை தமிழ்ச்சுவையோடு இசை மற்றும் மகிழ்ச்சியோடு தொடங்கும் இந்த விழா சுவிஸ் தமிழர்களுக்கு நினைவில் நிற்கும் ஒரு நாளாக அமையும் என்பது நிச்சயமாகும்.
சுவிட்சர்லாந்தின் முக்கிய நகரங்களில் ஒன்றான சூரிச் நகரில் குடியிருப்பாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் மிகப்பெரிய பிரச்சினையாக வீட்டு பற்றாக்குறை உருவெடுத்துள்ளதாக சமீபத்திய மக்கள் கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சூரிச் நகர நிர்வாகம் நகரில் வசிக்கும் மக்களின் வாழ்க்கை தரம், வசதிகள் மற்றும் சவால்கள் குறித்து விரிவான கருத்து கணிப்பை நடத்தி வருகிறது. இந்த மக்கள் கணிப்பு தொடங்கிய வரலாற்றில் முதல் முறையாக நீண்ட காலமாக தொடரும் வீட்டு தட்டுப்பாடுதான் நகர மக்களின் முதன்மை பிரச்சினையாக பெரும்பான்மையினரால் குறிப்பிடப்பட்டுள்ளது. சூரிச் நகரம் பொருளாதார மையமாகவும் வேலைவாய்ப்புகளின் முக்கிய தளமாகவும் இருப்பதால் கடந்த சில ஆண்டுகளில் குடியேறும் மக்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக வாடகை வீடுகள் கிடைப்பதில் கடும் போட்டி, உயர்ந்து வரும் வாடகை கட்டணங்கள் மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு வீடு பெறுவது கடினமாகும் நிலை உருவாகியுள்ளது. இந்த வீட்டு பற்றாக்குறைக்கு அடுத்ததாக நகரில் போக்குவரத்து நெரிசலும் உயர்ந்த வாழ்க்கை செலவும் முக்கிய கவலைகளாக மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தினசரி போக்குவரத்து சிக்கல்கள், வேலைக்கு செல்லும் நேரம் அதிகரிப்பது மற்றும் அடிப்படை தேவைகளுக்கான செலவுகள் தொடர்ந்து உயர்ந்து வருவது நகர மக்களின் வாழ்க்கை அழுத்தத்தை அதிகரிக்கிறதென கணிப்பு வெளிப்படுத்துகிறது. நகர நிர்வாகம் மற்றும் அரசியல் வட்டாரங்கள் இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை முக்கியமாக எடுத்துக்கொண்டு புதிய வீடமைப்பு திட்டங்கள், போக்குவரத்து மேம்பாடு மற்றும் வாழ்க்கை செலவை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் குறித்து தீவிரமாக பரிசீலிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். சூரிச் நகரம் எதிர்காலத்திலும் அனைவருக்கும் வாழத்தக்க நகரமாக தொடர இந்த அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டியது தவிர்க்க முடியாததாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் வாழும் பல நுகர்வோர் 2026ஆம் ஆண்டில் தங்களின் செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை அதிகரிக்க திட்டமிட்டிருப்பதாக புதிய கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. மேனேஜ்மெண்ட் டூல்ஸ் ரிசர்ச் நிறுவனம் நடத்திய கன்சியூமர் மானிட்டர் ஆய்வின் முடிவுகள் செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்டன. இந்த ஆய்வின்படி சுவிட்சர்லாந்து மக்கள் தொகையில் சுமார் 1/3 பகுதியினர் வரவிருக்கும் ஆண்டில் செலவுகளை குறைத்து எச்சரிக்கையோடு பணத்தை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளனர். குறிப்பாக மேற்கு சுவிட்சர்லாந்து பகுதிகளிலும் டிசினோ கண்டோனிலும் இந்த மனநிலை அதிகமாக காணப்படுவதாக ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. கருத்து கணிப்பில் பங்கேற்றவர்களில் 37% பேர் தினசரி தேவைகளுக்கான செலவுகளை குறைப்பதாக தெரிவித்துள்ளனர். இதற்கு மாறாக 2026இல் அதிகமாக செலவிட திட்டமிட்டுள்ளதாக கூறியவர்கள் 19% மட்டுமே ஆகும். இது நுகர்வோர் மனநிலையில் இன்னும் நிச்சயமற்ற நிலை நீடிக்கிறது என்பதை காட்டுகிறது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த மேனேஜ்மெண்ட் டூல்ஸ் ரிசர்ச் நிறுவனத்தின் இணை தலைமை நிர்வாக அதிகாரி லோரா கொல்லடானி 2026ஆம் ஆண்டில் நுகர்வோர் மேலும் எச்சரிக்கையோடு செயல்படுவார்கள் என எதிர்பார்ப்பதாக கூறினார். மக்கள் தொகையின் பெரிய பகுதி இன்னும் சேமிக்க வேண்டிய அழுத்தத்தை தெளிவாக உணர்ந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த சில ஆண்டுகளாக உயர்ந்து வரும் வாழ்க்கை செலவுகள், வீட்டு வாடகை, சுகாதார காப்பீட்டு கட்டணங்கள் மற்றும் உலகளாவிய பொருளாதார நிச்சயமின்மை ஆகியவை சுவிட்சர்லாந்து மக்களின் செலவு பழக்கங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றன. இதன் தாக்கம் 2026இலும் தொடரும் என்பதை இந்த ஆய்வு வெளிப்படுத்துகிறது.
சுவிட்சர்லாந்தின் வரலாற்று சிறப்புமிக்க நகரமான ஜெனீவாவில் குடியரசு மீட்பு தினம் கடந்த செவ்வாய்க்கிழமை 30ஆம் திகதி பாரம்பரிய முறையில் நினைவு கூறப்பட்டது. ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த நினைவு நாளின் தொடக்கமாக டிசம்பர் 30ஆம் திகதி காலை பீரங்கி சத்தம் முழங்குவது ஜெனீவாவின் வழக்கமான மரபாக இருந்து வருகிறது. 1798ஆம் ஆண்டில் இராணுவ ஆக்கிரமிப்பின் கீழ் இருந்த ஜெனீவா பிரான்சுடன் இணைக்கப்பட்டு லேமான் துறைமுக பிரிவின் தலைநகரமாகவும் நிர்வாக மையமாகவும் மாற்றப்பட்டது. இதனால் ஜெனீவாவின் சுயாட்சி மற்றும் குடியரசு அடையாளம் அந்த நேரத்தில் முற்றிலும் இழக்கப்பட்டது. பின்னர் நெப்போலியன் படைகள் தொடர்ச்சியான போர்களில் தோல்வியடைந்ததை தொடர்ந்து 1813ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் திகதி காலை பிரெஞ்சு படைகள் ஜெனீவாவை விட்டு வெளியேறின. அதே நாளில் பிற்பகலில் ஆஸ்திரிய படைகள் நகருக்குள் நுழைந்து பழைய ஆட்சி முறையை மீண்டும் அமலுக்கு வரும் என அறிவித்தன. இதன் தொடர்ச்சியாக டிசம்பர் 31ஆம் திகதி ஜெனீவாவின் அரசியல் நிலைமையில் முக்கிய திருப்பம் ஏற்பட்டது. சுதந்திர அறிவிப்புக்கான அறிக்கை தயாரிக்கப்பட்டு தற்காலிக அரசு அமைக்கப்பட்டது. இதன் மூலம் ஜெனீவா மீண்டும் ஒரு சுயாதீன குடியரசாக தனது அடையாளத்தை பெற்றது. இந்த வரலாற்று சம்பவம் இன்று வரை ஜெனீவா மக்களின் அரசியல் சுயமரியாதை மற்றும் ஜனநாயக மரபின் அடையாளமாக கருதப்படுகிறது. இன்றைய நினைவு தினம் ஜெனீவாவின் வரலாற்று பயணம், சுதந்திரத்துக்கான போராட்டம் மற்றும் சுவிட்சர்லாந்து அரசியல் வரலாற்றில் அதன் முக்கிய பங்கை மீண்டும் நினைவூட்டும் நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.